ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடம் வங்கி கணக்கில் 50 லட்சம் செலுத்தப்பட்டது யார் என தமிழக அரசு வெளியிட வேண்டுமென வன்னி அரசு வலியுறுத்தியுள்ளார். பல்லாவரத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையை கண்டித்து வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த கோரியும் பல்லாவரம் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக ஆம்ஸ்ட்ராங் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏத்தியும் வழக்கறிஞர்கள் நினைவஞ்சலி செலுத்தினர். ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வன்னி அரசு, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தற்போது அம்புகளை மட்டுமே போலீசார் கைது செய்துள்ளனர். அம்புகளை எய்தது யார் என தமிழக அரசு விசாரணை நடத்தி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் இன்றைய சம்பவ நாளில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவெங்கடம் வங்கி கணக்கில் 50 லட்சம் செலுத்தப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த பணம் யாருடைய பணம், யாருடைய பணம் திருவெங்கடம் கணக்கிற்கு சென்றது என்பது குறித்து முழுமையான விவரங்களை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். அதேபோல தமிழகத்தில் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தையும் தமிழக அரசு உடனடியாக அமல்படுத்த வேண்டும் எனவும் தமிழக அரசு கோரிக்கை விடுத்தார். ஆர்ப்பாட்டத்தில் பல்லாவரம் வழக்கறிஞர் சங்க தலைவர் மணிமாறன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மன்ற வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பல்லாவரம் நீதிமன்ற
பல்லாவர நீதிமன்ற
வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம்.
வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம்.
தோழமை உறவுகள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலையை கண்டிக்கின்றோம்.
படுகொலையை கண்டிக்கின்றோம்.
வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி, தோழமை உறவுகள் ஒன்று கூடி வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் எங்கள் ரத்தம், அண்ணன் சிந்திய ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் எங்கள் ரத்தம். விடமாட்டோம், விடமாட்டோம், விடை தெரியாமல் விடமாட்டோம்.
தெரியாமல் விட மாட்டோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, வழக்கறிஞர் பாதுகாப்பு, சட்டத்தை நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு, வழக்கறிஞர்
அனுமதியோம், அனுமதியோம், இனியும் நாங்கள் அனுமதியோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், படுகொலைக்கு நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், படுகொலைக்கு நீதி வேண்டும். உளவுத்துறையா, உளவுத்துறையா, இல்லை உறங்கும் துறையா, உறங்கும் துறையா? உளவுத்துறையா, உளவுத்துறையா, நீ உறங்கும் துறையா, உறங்கும் துறையா? எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை காக்க தவறிய காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். சாதி ஒழிப்பு போராளிகள் படுகொலைக்கு நீதி வேண்டும். சமூக நீதி காவலரின் படுகொலைக்கு நீதி வேண்டும். விழித்திடு, விழித்திடு, உளவுத்துறை.